டை ஃப்ரைஸ் இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மட்டன் கோலா உண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இதுக்கு ஒரு மிக்சி ஜாரை நல்லா ஈரம் இல்லாத பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு கால் கிலோ கறிக்கி இன்றைக்கி நான் சொல்கிறேன் இரநூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு அதோட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பவுடராக நைஸ் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம் இப்போது அதே மிக்ஸி ஜார்லேயே நம்ம மற்றது எல்லாமே அரைச்சிக்கலாம் தேங்காய் சேர்த்துருக்கேன் இப்போ இந்த மூடி அளவுக்கு ஒரு மூடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன் ஒரு ஆறேழு பல் பூண்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம் ரொம்ப வெங்காயம் சேர்த்தோம்னா சொதன் இருக்கும் நமக்கு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் ஸோ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம் நீங்கள் சின்ன வெங்காயமாக சேர்த்துறீங்க அப்படின்னா ஒரு ஆற பல்லு சேர்த்துனிங்கன்னா போதும் கொஞ்சமாக சீரகம் கொஞ்சமாக சோம்பு சோம்பு ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்கோங்க ஏற்கனவே நம்ம பொட்டுக்கல் அரைக்கும் போது சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம் இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க நான் ரெண்டு பச்சை மிளகா அளவு சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக கொத்தமல்லி கொஞ்சமாக தூள் இப்போது இது எல்லாமே சேர்த்து உப்பு இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே விடக்கூடாதுங்க சுத்தமாக நம்ம தண்ணி விடக்கூடாது நம்ம கொத்துக்கறி நல்லா கடையில் கேட்டோம்னா நமக்கு கறி அதே மாதிரியே நமக்கு கொடுப்பாங்க கொத்தி ஸோ அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிங்கன்னா போதுங்க ரொம்ப வாஷ் பண்ணிங்கன்னா இது எல்லாமே கரைஞ்சி போயிடும் ஸோ ரெண்டு தடவை இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம தேங்காவை ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த கறியை சேர்த்து அரைக்கும் போது அதுலேருந்து விட்டு வர தண்ணியே பார்த்திங்கன்னா நமக்கு போதுமானதாக இருக்கும் இப்போ நம்ம தண்ணியே நான் சேர்த்துலங்க நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் தண்ணி சேர்த்தாமலேயே நம்ம கறியில் போட்டுருங்க அந்த தண்ணியே பார்த்திங்கன்னா இந்த இந்தளவுக்கு நமக்கு நல்லா நைஸாக அரைச்சிருச்சு இப்போ இதை அதே மாதிரி மிக்ஸிங் பவுலில் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பசஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி கரெக்டான அளவாக இருக்குது பாருங்கள் நமக்கு பொட்டுக்கல்ல மாவு ஸோ இந்த மாதிரி இருக்கணுங்க இது எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா எடுத்து குடிச்சு வச்சாச்சு உங்களுக்கு தேவையான சைஸில் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க இது பார்த்திங்கன்னா நான் கோலா உருண்டை குழம்புக்காக பெருசு பெருசாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை நல்லா சிம் பண்ணி வச்சு துன்னிறமாக பொச்சு எடுத்துக்கலாங்க நமக்கு சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சுன்னு கடையில் இதை அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு கால் கிலோ மட்டன் எடுத்தோம் அப்படின்னா எல்லோருமே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் வீட்டில் செய்யும்போது இது ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப சீ ஈஸியாக செஞ்சு பாருங்கள் அதே அளவுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க பாருங்கள் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்துடலாம் இது பார்த்திங்கன்னா பிச்சர் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க நம்ம போட்டிருக்க இதே மாதிரியே நீங்களும் போட்டு செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மட்டன் கோலா வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க பிள்ளைங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சு கொடுக்குற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருதுங்க பாருங்க எல்லாத்தையுமே நான் பொறிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய்